சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தங்க சிவாய நம சேனல் பார்வையாளர்களுக்கும் நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் வணக்கம். நம் வீட்டிலும் சரி, மற்ற இடங்களிலும் சரி, நாம் ஏதாவது சுபகாரியங்கள் செய்தால் முதலில் விநாயகரை வணங்குவது வழக்கம். முழு முதற் கடவுளாக விளங்குகின்ற விநாயகர் வழிபாட்டு முறையினையும் அதனுடைய சூட்சமங்களை பற்றியும் இந்த பதிவில் காண்போம். விநாயகரை வழிபடும் போது மிகவும் பணிவுடன் உடலை சாய்த்து நின்று முதலில் கைகளால் தனது நெற்றியின் இரு பொட்டுக்களிலும் குட்டிக்கொண்டு வருவோம். பின் வலது காதை இடது கையாலும் இடது காதை வலது கையாலும் பிடித்து மூன்று முறை தோப்பு கரணம் போடுவோம். தேங்காயை சிதறுகாயாக உடைத்து நம்முடைய தீய வினைகளையெல்லாம் சிதறச் செய்ய வேண்டுமென பணிவாக வேண்டி கேட்போம். அருகம்புல் மாலை அணிவித்து நெய் தீபம் காட்டி வணங்கி மூன்று முறை வலம் வருவோம். இப்படி வழிபாடு செய்யும் விநாயகர் பெருமானை முன்னின்று நாம் எதற்காக தலையில் குட்டிக்கொள்ள வேண்டும் என்பதனை பற்றி பார்ப்போம். அகத்தியர் வடநாட்டிலிருந்து தென்னிந்திய நாட்டிற்கு வந்து கொண்டிருந்த போது அவருடைய கமண்டலத்தில் கொண்டு வந்த கங்கை நீரை காகம் வடிவில் வந்து விநாயகப் பெருமான் கவிழ்த்து விட்டார். பின்னர் அந்தன சிறுவன் வடிவில் விநாயகர் அகத்தியர் முன் வந்து நின்றார். கோபம் கொண்ட அகத்தியர் விநாயகரின் தலையில் குட்டினார். அப்போது விநாயகர் சுயரூபம் எடுத்து உலக நன்மைக்காக காவிரியை உருவாக்க அப்படி செய்ததாக கூறினார். தன் தவறுக்கு வருந்திய அகத்தியர் தன் தலையிலேயே குட்டி கொண்டார். அன்று முதல் விநாயகர் வழிபாட்டில் தலையில் குட்டி கொள்ளும் வழக்கம் வந்துள்ளது. அதனுடைய சூட்சம விளக்கம் என்னவென்று பார்த்தால், நெற்றியின் இரு பொட்டுக்களிலும் குட்டி கொள்வதால் மூளையில் உள்ள பிட்யூட்டரி சுரபி நன்கு சுரக்கும். அடுத்ததாக விநாயகர் முன் தோப்பு கரணம் போடுவோம். அது எதற்காக போடுகிறோம் என்றால், கஜமுகாசுரன் என்ற அசுரன் தேவர்களை அடிமைப்படுத்தி தோப்பு கரணம் போட வைத்தான். விநாயகர் அசுரனை அழித்து தேவர்களை காத்தார். அதனால் தேவர்கள் விநாயகரை பயபக்தியுடன் தோப்புக்கரணம் போட்டு வழிபட்டனர். அன்று முதல் அதுவே விநாயகர் வழிபாட்டில் ஒன்றாக மாறிப்போனது.
அப்படி நாம் எல்லோரும் தோப்புக்கரணம் போடுவதின் சூட்சம விளக்கம் என்ன என்று பார்த்தால், தோப்புக்கரணம் போடுவது மூட்டு மற்றும் கால்களுக்கு வலிமையை உண்டாக்கும், நினைவாற்றலை அதிகப்படுத்தும், நாடி சுத்தியாகும். இதனால்தான் நாம் தோப்புக்கரணம் போடுகின்றோம். மூன்றாவதாக விநாயகர் கோயிலுக்கு சென்றால் சிதறுகாய் உடைப்பது வழக்கமாக இருக்கின்றது. அது எதற்காக என்றால், காசியப முனிவரின் மகனாக விநாயகர் மகோற்கடர் என்ற பெயரில் அவதரித்தார். ஒரு நாள் யாகத்திற்கு சென்றபோது அசுரன் ஒருவன் அவர்களை தடுத்து நிறுத்தினான். விநாயகர் யாகத்திற்கு கொண்டு சென்ற கலசங்களின் மீதிருந்த தேங்காய்களை அசுரன் மீது வீசி அவனை பொடி பொடியாக்கினார். சூட்சும விளக்கம் என்னவென்று பார்த்தால், தனக்கு வந்த தடையை தேங்காய் வீசி எறிந்ததன் மூலம் தகர்த்ததால் நமக்கு வரும் தீவினைகளும் சிதறு சிதறுகாயாய் போல உடைந்து விநாயகரை வழிபடும் முறை உருவானது. நமக்கு திருஷ்டியும் கலியும். அடுத்ததாக அருகம்புல் மாலை விநாயக பெருமானுக்கு அணிவிப்பது வழக்கம். அது எதற்காக என்றால், அனலாசுரன் என்ற அசுரன் மக்களை மிகவும் துன்புறுத்தி வந்தான். தன்னை எதிர்ப்பவர்களை அனலாய் மாற்றி எரித்து விடுவான். விநாயகர் மக்களை காக்கும் பொருட்டு அனலாசுரனுடன் போரிட்டார். ஆனால் அவனை வெற்றி கொள்ள முடியவில்லை. எனவே கோபம் கொண்ட விநாயக பெருமான் அவனை அப்படியே விழுங்கிவிட்டார். வயிற்றுக்குள் சென்ற அசுரன் அனலை கக்கினான். விநாயகரை குளிர்விக்க குடம் குடமாக கங்கை நீர் அபிஷேகம் செய்யப்பட்டது. ஆனால் வயிற்றெரிச்சல் அடங்கவில்லை. உடனே முனிவர் ஒருவர் அருகம்புல்லை தலையில் வைத்து வழிபட்டார். விநாயகரின் எரிச்சல் அடங்கியது. அன்று முதல் அருகம்புல் விநாயகர் வழிபாட்டில் இன்றியமையாததாக ஆகிவிட்டது. இதனுடைய சூட்சம விளக்கம் என்ன என்று பார்த்தால், அருகம்புல் ஞான மூலிகை, மனதை ஒருநிலைப்படுத்தும், உடல் மற்றும் மனதின் கழிவுகளை நீக்கும். இந்த சூட்சமங்களோடு தான் விநாயக பெருமானுக்கு தோப்புக்கரணம், குட்டி கொள்ளுதல், அருகம்புல் மாலை அணிவித்தல், சிதறுகாய் உடைத்தல் போன்ற வழிபாட்டு முறைகள் கடைபிடிக்கப்படுகின்றன.
இந்த வழிபாட்டு முறைகளோடு விநாயகப் பெருமானை நாமும் வழிபட்டு ஔவை எழுதிய பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத் தமிழ் மூன்றும் தா என்கின்ற ஒரு சொல்மாலையை விநாயகருக்கு நாம் சமர்ப்பித்து வணங்கி வழிபட்டு வருவோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். உங்களிடமிருந்து விடைபெறுவது தங்க சிவாய நம. மற்றொரு பதிவில் காண்போம்.